ஆக்டர் Uriyadi Vijayakumar அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல தளபதியோட பொலிட்டிக்கல் என்ட்ரி பத்தி பேசியிருக்காரு. அதாவது தளபதியோட அனௌன்ஸ்மெண்ட் வந்த அன்னைக்கு அதை பார்த்துட்டு நான் மிரண்டேன். ஏன்னா புகழின் உச்சத்துல இருக்கிற ஒரு நடிகர் அதை அப்படியே விட்டுட்டு இன்னொரு பக்கம் ஆப்போசிட்டா அவரை விமர்சனம் பண்ற இடத்துக்கு வராருன்னும் போது அது ஒரு டேரிங்கான டிசிஷன் தான். இவ்வளவு பணம் புகழ விட்டுட்டு வர்றாருன்னா கண்டிப்பா நல்லது பண்ணணும்னு ஆசைப்பட்டு தான் வராரு. ஸோ அதனால கண்டிப்பா அவருக்கு என்னோட சப்போர்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி தளபதியோட பொலிட்டிக்கல் பார்ட்டி பத்தி பயங்கர பாசிட்டிவா பேசியிருக்காரு. அண்ட் தளபதி 29 தான் கடைசி படம்னு அவர் அனௌன்ஸ் பண்ணது ஃபேன்ஸ் ஆனா நமக்கு வருத்தமா இருந்தாலும் அப்படி அனௌன்ஸ் பண்ணது ஒரு ஸ்மார்ட்டான மூவா தான் அமைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த ஒரு பீக்ல தளபதி 29 தான் கடைசி படம்னு சொன்னதுதான் நிறைய பேர் பாராட்டிட்டு இருக்காங்க. ஸோ பொலிட்டிக்கல் கெரியர் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணது ஒரு சூப்பரான விஷயமா அமைஞ்சிருக்கு. அண்ட் தளபதியோட பொலிட்டிக்கல் என்ட்ரி தமிழக அரசியலில் எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு யாராலையுமே கரெக்டா ஜட்ஜ் பண்ண முடியல. ஏன்னா ரீசெண்ட் டைம்ல நிறைய சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வந்திருக்காங்க. பட் பெருசா இம்பாக்ட் கிரியேட் பண்ணதில்லை. கார்த்திக், சரத்குமார், கமல்னு நிறைய பேரை சொல்லலாம். பட் ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னன்னா எம்ஜிஆருக்கு அப்புறம் அரசியலுக்கு வர ஒரு சூப்பர் ஸ்டார்னா அது தளபதி தான். Because MGR அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாஸ் ஃபேன் ஃபாலோயிங் இருந்துச்சு. ஸோ பாலிடிக்ஸ்க்கு வரும்போது அது இம்பாக்டை கிரியேட் பண்ணுச்சு. அதே மாதிரி 90ஸ்ல ரஜினி அவர்களுக்கு பயங்கர ஒரு மாஸ் ஃபேன் ஃபாலோயிங் இருந்துச்சு. அண்ட் எல்லாருமே ஒரு அரசியலுக்கு வருவாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாங்க. பட் அந்த ஒரு ஹீட்ல அவர் வராம மிஸ் பண்ணிட்டாரு. இப்போ கரெக்டா தளபதி அந்த ஒரு மாஸ் ஃபேன் ஃபாலோயிங் ஸ்டேட்டஸ்ல இருக்காரு. ஸோ கரெக்டான டைம்லயும் வராரு. ஸோ எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட் கொடுக்குற நடிகர் கம் அரசியல்வாதியா தளபதி தான் இருப்பாரு. எம்ஜிஆருக்கு அப்புறம் இவ்வளவு வருஷங்கள்ல ஓரளவுக்கு இம்பாக்ட் கொடுத்த ஒரு நடிகர் கம் அரசியல்வாதினா விஜயகாந்த் அவர்கள். பட் தளபதி பண்ண போற இம்பாக்ட் அதை விட பல மடங்கு இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.